ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நம்ம வந்துட்டு நிறையா தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் நிறையாவே பண்ணியிருக்கோம். அந்த தவறுகளுக்குமே ஒரு காரணங்கள், நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? இதனால தான் நான் இப்படி பண்ணினேன், இதனால தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இப்போது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில தவறுகள் பண்ணினா உண்மையாகவே அது அந்த அளவுக்கு அதுக்கு தவறு பண்ணின பாவம்ங்கிறது வேற. பட் நம்ம அதனால நல்லது நடந்ததுன்னா அதனுடைய பாவம் பாதிக்கு மேலே குறைஞ்சு போயிடும். அதான் இப்போ என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மகாபாரதத்திலேயே தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கார் கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா வேற வழி கிடையாது. அப்படி பண்ணினாதான் நம்ம வந்துட்டு மகாபாரத போரில் ஜெயிக்க முடியும், தர்மத்தை நிலைநாட்ட முடியும், அதர்மத்தை அழிக்க முடியும். அந்த மாதிரி அதே மாதிரி துரியோதனனை வந்துட்டு அழிக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான போர் வீரர் அவர் ஒன்று. ரெண்டாவது அவருடைய அம்மா காந்தாரி, அவள் வந்து திருதராஷ்டிரன் மனைவி இல்லையா? அவ வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கண்ணு தெரியாது அப்படிங்கிறதுக்காக அவளும் வந்து தான் கண்ணை கட்டின்றுவா. கல்யாணம் ஆன அன்னிலேருந்து அவள் தன்னுடைய வீட்டு நான் கணவருக்கு இந்த உலகத்தை பார்க்க முடியவில்லையே அப்படிங்கிறதுக்காக அவளும் கண்ணை கட்டின்றுவா, உலகத்தை பார்க்கவே மாட்டாள். ஏன்னா அப்பேற்பட்ட பதிவிரதைகள் எல்லாம் அந்த காலத்தில் நிறையாவே இருந்திருக்கான். எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க, நளாயினி, கண்ணகி, எத்தனையோ பேர் இருக்கா வச்சுக்கோங்களேன். ஸோ கணவனை மீட்டு காயத்ரி அந்த மாதிரிலாம் இருக்க பற்றியா, அந்த மாதிரி அவளும் ஒரு பதிவிரதை இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவ என்ன சொல்றா, தன்னுடைய மகன் துரியோதனன் வந்து கண்டிப்பான முறையில் அதர்மத்திற்கு தான் துணை நிற்கிறான், தர்மத்துக்கு ஆப்போசிட்டா எதிர்க்க தான் நின்று அவன் போர் புரிஞ்சுட்டு இருக்கான், கிருஷ்ண பகவானை எதிர்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது அவளுக்கு நல்லா தெரியறது. தன்னுடைய என்னதான் இருந்தாலும் தான் குழந்தை இல்லையாம தான் அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுக்காக, நீ வந்துட்டு பிறந்த மேனியா என்கிட்ட வா, நான் வந்துட்டு உன்னை தொடறேன், இப்படியே தொட்டேன்னா எங்க நான் என் கை படுறதோ அந்த இடத்துக்கு உனக்கு சாவில்லை அப்படின்னு சொல்லி அவ சொல்லிடுறான். அப்போ வந்துட்டு இவன் உடனே அதே மாதிரி நடந்த அரண்மனையிலேருந்து அவன் அம்மா ரூமுக்கு அவர் போகிறார், அந்த புறத்துக்கு. அப்போ வழியில் வந்துட்டு, ஏன்னா வேற வழி கிடையாது, இவனை கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு யோசிக்கிறார் என்னன்னாக்கா, ஐயோ இவனுக்கு சாகா மரம் கிடைச்சிருது அப்படின்னாக்கா எப்படி நம்ம அதர்மத்தை அழிக்க முடியும்? ஏன்னா இவன் வந்துட்டு இது பண்ணியாச்சுனாக்கா அர்ஜுனன் ஃபுல்லாக பாண்டவர்களை முழுக்க அவன் அழிச்சிடுவாள் துரியோதனன். அதனால வேற வழியே இல்லாமல் அவர் என்ன பண்றார், ஏன்னா அத்தனை சக்தி இவளுக்கு காந்தாரிக்கு இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட பதிவிரதை அவள், அவ தொட்டாச்சுனாக்கா இவனுக்கு வந்துட்டு இது சாகாவரம் கிடைச்சிரும், இதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடையில வரா கிருஷ்ண பரமாத்மா. எங்க நீ போற துரியோதனா அப்படிங்கும்போது எங்க அம்மா பார்க்க போறேன். என்ன நீ இப்படி போற அப்படின்ன உடனே, இல்லை எங்க அம்மா வந்துட்டு என்னைய அவ கண்ணை கட்டின்னு இருக்கா இல்லையா, அவளுக்கு கண்ணு தெரியாது, என்னை தடவிடியாச்சுனாக்கா என்னை தொட்டா இந்த போர்ல வந்துட்டு எனக்கு சாகவே முடியாது, அப்பேற்பட்ட சக்தி எனக்கு கிடைக்கும்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னா, அதனால தான் போகிறேன். என்னதான் அம்மாவா இருந்தாலும் நீ இப்படி போகலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னா இவர் சொல்கிறத அவனுக்கு புரியலை.
ஆமாம், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு கிருஷ்ணா, என்ன பண்ண சொல்கிற, எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாளே அப்படின்ன உடனே அவர் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன வாழை இலையை மட்டுமாவது இங்கே மட்டும் கட்டிக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை இலை எடுத்து லைட்டாக இந்த பக்கம் கட்டிக்கிட்டு அவர் போகிறார். அவ போய் நின்னோடனே வந்துட்டியா துரியோதனா அப்படின்னு கேட்குறா. வந்துட்டேம்மா அப்படின்ன உடனே அவன் உச்சந்தலையிலேருந்து அவன் அம்மா அப்படியே அவனை தடவிக்கிட்டே வரா. அந்த இடத்துல தொட கிட்ட வந்தோடனே அந்த வாழை இலையை தொட்டோன்னா அவளுக்கு உயிரே வர்றது. என்னடா இது அப்படின்னு கேட்டோன்னா, இல்லைம்மா கிருஷ்ண பரமாத்மா தான் இந்த வாழை இலையை இங்கே கட்டிட்டு போன்னு சொன்னார், அதனால தான் நான் கிருஷ்ணன் சொன்னதுனால தான் அப்படி வந்தேன். அட பாவி, உனக்கு உயிரே தொடையில தாண்டா இருக்கு, நீ போடா, உனக்கு அழிவிடா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சுடுறான். அதுக்கப்புறமா துரியோதனனும் அர்ஜுனனும் போர் புரியும் பொழுது அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றா, தொடையில இப்படி தட்டி அங்கே அடி அப்படின்னு சொல்லி கண்ணை காமிக்கிறார். கதையால ஒரே அடி தொடையில துரியோதனன் மாண்டு போகிறான். எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் பொய் சொல்லிட்டேன், அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். பட் அதுவே நல்ல காரியத்துக்காக நம்ம பண்ணினாக்க கண்டிப்பான முறையில் அதுக்கு அந்த அளவுக்கு பாவக்கணக்கு வராது. ஏன்னா அதனால நமக்கு இப்போ கல்யாணம் பண்ணும்போதே சொல்கிறா பத்தியாலா, எத்தனையோ பொய் சொல்லி தான் அந்த கல்யாணத்தை பண்ணினேன் அப்படிங்கன்னா, கல்யாணம் வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை நம்ம உருவாக்குறோம், அதெல்லாம் வேற இல்லையா, நல்ல காரியங்கள் தானே அதெல்லாம். ஸோ அதனால 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம், பட் ஸ்டில் நிறைய பேர் நிறைய பொய்யெல்லாம் சொல்லி நல்லா கல்யாணமெல்லாம் நடக்கிறது, எல்லாரும் நல்லா இருக்கா. அந்த மாதிரி நம்ம ஒன்று ரெண்டு பொய்யை சொல்லியாச்சுனாக்கா அதனால நல்ல காரியங்கள் நடந்ததுனாக்கா கண்டிப்பான முறையில் நமக்கு அந்த பாவம் வராது. பகவானை எல்லாம் வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் எப்படி இருந்தாலும் தர்மம் மட்டுமே ஜெயிக்கும்.